இலத்திரனியல் முறையில் விசா விநியோகிப்பதற்கு அரசாங்கம் எடுத்திருந்த தீர்மானத்தை செல்லுபடியற்றதாக்கி உயர்நீதிமன்றம் கடந்த ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி பிறப்பித்த இடைக்கால தடையுத்தரவுக்கு அமைவாக செயற்படாமை ஊடாக நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டின் பேரில் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டியவை விளக்கமறியலில் வைக்குமாறு உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது.
பாட்டளி சம்பிக்க ரணவக்க, MA Sumanthiran மற்றும் ரவுஃப் ஹக்கீம் ஆகியோர் தாக்கல் செய்திருந்த மனுக்கள் உயர்நீதிமன்றத்தில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்திலேயே இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
உயர்நீதிமன்ற நீதியரசர்களான பிரீத்தி பத்மன் சூரசேன, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அஜல வெங்கப்புலி ஆகியோர் அங்கம் வகித்த நீதியரசர்கள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்தது.
இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன? இலத்திரனியல் விசா சேவையை இரண்டு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வழங்குவதற்கு அமைச்சரவை எடுத்திருந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தடை விதித்து உயர் நீதிமன்றம் கடந்த ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்தது. இந்த இடைக்கால தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ஒரு மாதத்துக்கு மேல் சென்றாலும் அந்த உத்தரவிற்கமைய செயற்படாததன் ஊடாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் வேண்டுமென்றே நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்த தவறியுள்ளதாகவும் அவருக்கு எதிராக தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் கடந்த 13ஆம் தேதி நகர்த்தல் பத்திரம் ஊடாக மனுதாரர்கள் தரப்பு நீதிமன்றத்தில் வேண்டுகோள் விடுத்தது. அன்றைய தினம் விடயங்களை ஆராய்ந்த நீதிமன்றம் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் வேண்டுமென்றே உயர் நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த தவறியமை தெரிய வருவதால் அவருக்கு எதிராக நீதிமன்ற அவதூறு வழக்கை தாக்கல் செய்யுமாறு மனுதாரர்களுக்கு நீதியரசர்கள் குழாம் உத்தரவிட்டது. இன்றைய தினம் மனுக்கள் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர்கள் தரப்பினால் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு எதிராக நீதிமன்ற அவதூறு குற்றச்சாட்டின் கீழ் உயர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் இன்று நீதிமன்றத்தில் ஆஜரானாரா? ஆம். கடந்த வழக்கு தவணையின் போது உயர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவிற்கமைய இன்று மன்றில் ஆஜரான குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தாம் சுற்றவாளி என தெரிவித்தார். தமது தரப்பு வேண்டுமென்றே நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தாதிருக்கவில்லை என குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபாயிஸ் முஸ்தபா தெரிவித்தார். குறித்த உத்தரவை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிக்கப்பட்டாலும் சில தொழில்நுட்ப பிரச்சினைகள் எழுந்ததாக சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் வேண்டுமென்றே இடைக்கால தடையுத்தரவை நடைமுறைப்படுத்துவதை தவறுவிட்டுள்ளதாக மனுதாரரான ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran கூறினார். இதற்கமைய அவர் நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதால் நீதிமன்ற அவதூறு சட்டத்தின் கீழ் கட்டாயமாக அவரை வழக்கு நிறைவு பெறும் வரை விளக்கமறியலில் வைக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி வாதிட்டார். நாட்டின் உயர் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை நடைமுறைப்படுத்த தவறியமை மிகவும் பாரதூர நிலை என தெரிவித்த நீதியரசர்கள் சட்டவாட்சியை பாதுகாக்கும் பொறுப்பு தமக்கு உள்ளதாகவும் அறிவித்தனர்.
இதற்கமைய குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்தை கைது செய்து விளக்கமறியலில் வைக்குமாறும் சிறைச்சாலைகள் அதிகாரிகளுக்கு நீதியரசர்கள் குழாம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த மனு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
ஏப்ரல் 16ஆம் தேதி இருந்த நிலைமைக்கு திரும்ப வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கொடுத்த உத்தரவு இன்றைக்கு வரைக்கும் அமுலாக்கப்படவில்லை. 2 மாதங்களுக்கு ஆகிறது, இன்னமும் அமுலாக்கப்படவில்லை. ஆரம்பத்திலே பணிப்பாளர் நாயகம் அவர்கள் இதனை அமுல்படுத்த முடியாது, இதில் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்ற தோரணையிலே ஒரு சத்திய கடுதாசியை சமர்ப்பித்தார். அதன் பின்னர் அவருடைய அடுத்த உத்தியோகத்தர் 2 மாத காலத்துக்குள்ளே இதனை அமுல்படுத்த முடியும் என்று சொன்னார். இன்றைக்கும் அவர் நேரடியாகவே நீதிமன்றத்துக்கு வந்தபோது முதலிலே 2 மாத அவகாசம் தேவை என்று சொன்னார். ஆனால் இன்ஃபர்மேட்டிக்ஸ் நிறுவனம் 48 மணி நேரத்தில் இதனை அமுல்படுத்த முடியும் என்று சொன்ன பிறகு அவர் திரும்பவும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றினார். ஆகவே உச்சநீதிமன்றத்தினாலே கொடுக்கப்பட்ட ஒரு உத்தரவை இந்த விதமாக நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது பாரியதொரு குற்றம். ஆகவேதான் நீதிமன்றம் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது.